யாதவ்கிரி ஐயாசாமி இவங்க ரெண்டு பேரும் இந்தியாவிலேயே ஏன் உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு அனிமலான 7 கோடி வருஷத்துக்கு முன்னாடி இருந்த DINOSAUR இருக்குது அப்படின்னு சொல்லி அடித்து சொல்கிறாங்க. அது எப்படி சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டில் அரியலூர், திருச்சி இந்த ரெண்டு மாவட்டத்துலேயும் ஒரு சர்ச் அப்படிங்கிறத பண்ணுறாங்க. ரிசர்ச் பண்ணும் பொழுது இவங்க ரெண்டு பேருமே பேலியன்டாலஜிஸ்ட். ஒரு 2 மீட்டரை தாண்டி பெருசாக இருக்கிற மாதிரி ஒரு எலும்பு கிடைக்கிது. இவங்க ரெண்டு பேருக்கும் அது ஒரு பெரிய வினோதமான ஏதோ ஒரு அனிமலோடைய போன் அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. ஸோ அதை ரிசர்ச்க்காக எடுத்துகிட்டு போகிறாங்க. பட் ரிசர்ச்க்காக அந்த காலகட்டத்தில் அந்தளவு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ்லாம் கொஞ்சம் கம்மி தான். மழை, வெயில் இதெல்லாம் ரொம்ப பாதிப்படைஞ்சு அந்த போனு நாசமாக காணாவே போயிடுச்சு. பட் மக்களுக்கு நடுவில் என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து ஒரு பேயோட போனு, இந்த மாதிரி ரூமர் அப்படிங்கிறதெல்லாம் எப்பயுமே கிளம்பிட்டு தான் இருக்கும். ஆனால் இப்போ நான் எதுக்காக இந்த கதையை சொல்ல வரேன் அப்படின்னா, துபாயில் ஃபாசில் ஸ்டோன், அதாவது இந்த மாதிரி வினோதமான விலங்கை வச்சு ஸ்டோன், ஃபாசில் ஸ்டோன் அப்படிங்கிறத துபாயில் லட்சக்கணக்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் then இன்னொரு ப்ரைட் மூமெண்ட் என்ன அப்படின்னா, நம்மளுடைய தமிழ்நாடு அதுவும் காவேரி தண்ணியெல்லாம் குடிச்சு தான் ஒரு 7 கோடி வருஷத்துக்கு முன்னாடி DINOSAUR அப்படிங்கிறது உயிர் வாழ்ந்திருக்குன்னு சொல்லி நிறையா புத்தகங்கள் இருக்குது. இந்த டைனோசருடைய பெயர் ப்ரூக்கத் கயோசாரஸ் அப்படின்னு சொல்லி பேர் சூட்டியிருக்காங்க. பேரே வாயில நுழையில. இந்த DINOSAUR எவ்வளோ ஹைட் இருக்குன்னு சும்மா கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒரு 5 மனிதன் ஹைட் இருப்பாங்க இப்படிலாம் தானே யோசிக்கிறீங்க. யானை தெரியும் தானே, யானை இருக்கிறதுலே நல்ல ஒரு உயரமான அனிமல் தான். யானையோட வெயிட்டு கேட்கவே வேண்டாம். ஒரு 45 யானையோடைய வெயிட்டும் 13 யானையை அடுக்கி அடுக்கி வச்சா எவ்வளோ ஹைட் இருக்கும், அந்த மாதிரி தான் டைனோசரோடைய ஹைட்டு வெயிட் இருந்திருக்குன்னு சொல்லி நிறையா ரிசர்ச் அனலிஸ்ட் சொல்கிறாங்க. ஸோ நம்மளுடைய தமிழ்நாட்டில் தான் DINOSAUR அப்படிங்கிறது அதிகமாக வாழ்ந்தது அப்படிங்கிறதுக்கான சான்றுகளும் நிறையா இருக்கான். ஸோ இன்னும் வருங்காலங்கள்லையும் எவ்வளோ DINOSAUR அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறோன்னு தெரியல. எஸ்பெஷலி திருச்சி மற்றும் அரியலூரில் தான் முட்டை போட்டு அடகாக்கும் அந்த நிறைய குஞ்சுகள் அப்படிங்கிறது அந்த சைடில் தான் இருந்தது அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு, இதுவரையும் இந்த நியூஸ் கேள்விப்படல அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. Thank you.